பிரான்சில் காடுகளில் பூக்களை பறிப்பவர்களுக்கு 45,000 யூரோ வரை அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மே 1ஆம் தேதி முதல் மக்கள் லில்லி பூக்களை காடுகளில் பறிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் குடும்பத்தினருக்கு கொடுப்பதற்காக ஆயிஸ் காடுகளில் பூக்கள் பறிப்பதற்காக மக்கள் அதிகம் செல்வது வழக்கமாகும். இந்த நிலையில் சிலர் விற்பனைக்காக அதிக அளவில் பூக்களை சேகரித்து சுற்றுச்சூழலை சேதப்படுத்துவதோடு சட்டத்தையும் மீறுகின்றனர். தனிநபர்களுக்கு காடுகளில் 10 முதல் 15 பூக்கள் வரை மட்டுமே சேகரிக்க அனுமதி உண்டு. முழு ஹெக்டர்களையும் அழிக்காமல் அதன் நறுமணத்தை அனுபவிக்க ஒரு கைப்பிடிக்கு சமனான அளவிற்கு மாத்திரமே அனுமதி உண்டு. மேலும் வேரில் உள்ள கிழங்கு பகுதிகளை சேதப்படுத்தாமல் வெட்ட வேண்டும் என்பதும் விதியாகும். இதற்கு காவலர்கள் பொருட்களை கண்காணித்து வருகின்றனர். ஆனால் சிலர் பெரிய பைகளில் அதிகளவில் பூக்களை சேகரித்து விற்பனை செய்வதால் இது குற்றமாக கருதப்படுகிறது. இந்த விதிகளை மீறுவோருக்கு 135 முதல் 45,000 யூரோ வரை அபராதமும் விதிக்கப்படும். மேலும் உயிரியல் பூங்காவில் பூக்கள் சேகரிப்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த தடை உத்தரவு தொடர்பில் தேசிய வனவியல் அலுவலகம் மற்றும் சுற்றுச்சூழல் காவல்துறைகள் தற்போது கண்காணிப்பில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.